கடந்த சில நாட்களாக அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம். கண்டிப்பாக கனமழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதே போல தான் இப்போ நிறைய இடங்கள்ல கனமழையும் தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. சென்னை உட்பட கடலோர பகுதிகளில் நேற்றைய தினங்கள் நம்ம பார்த்தோம், பரவலாக இரவு நேரங்களில் மழையினுடைய தீவிரமானது அதிகரித்து காணப்பட்டது. அப்போ இனி வரப்போகிற நாட்களில் நமக்கு மழை எப்படி இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவான தகவல் நம்ம சொல்ல போகிறோம். நீங்கள் நண்பர்களே மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம சேனல்ல கடந்த சில நாட்கள் முன்பதாகவே நம்ம தேதிகள் சொல்லிட்டோம். எந்த தேதியில மழை வரும், எந்த தேதியில பனிப்பொழிவு இருக்கும், எப்போ வெயிலுடைய தாக்கம் அதிகமாகும்னு மிக தெளிவாக நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் இப்போ நமக்கு மழையும் ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கும் நாளைக்கும் கனமழையினுடைய தீவிரம் தமிழக கடலோர மாவட்டங்களில் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. நீங்கள் எல்லாருமே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போதான் வரக்கூடிய நாட்களில் அடுத்த மழை எப்போ அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி நம்ம சேனலை ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் நம்ம தனியாக கொடுத்துருக்குறோம். சிறந்த ஆஃபர், சிறந்த சலுகைகளில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போயிட்டுருக்கு. வேணும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வீட்டிற்கு தேவையான எல்லா பொருட்களுமே விற்பனை ஆகிட்டு இருக்கு. தமிழகத்தில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கும் கடுமையான மழை பொழிவுகள் கடலோரத்தில் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். சில இடத்துல இப்போவே நமக்கு சாரல் மழை, லேசான மழை, மிதமான மழை எல்லாமே பதிவாக ஆரம்பிச்சிருச்சு. அதே போல் சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக நேற்றைய தினத்திலிருந்தே, நேற்று இரவிலிருந்தே கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரித்ததை நம்ம பார்த்தோம். நாளைய தினங்கள் வரைக்கும் மழை உண்டு. அதனால இன்றைக்கும் நாளைக்கும் வலுவான கனமழைகள் தொடர்ந்து மாலை இரவு நேரத்திலும் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். கிட்டத்தட்ட கடலோரத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் மழை கிடைக்கும். அதனால இங்கே மட்டும்தான் மழை வரும், அங்கெல்லாம் மழை வராது அப்படின்லாம் எதுவும் கிடையாது. எல்லா கடலோர பகுதிகளுக்கும் இன்றும் நாளையும் பரவலாக மழையினுடைய தீவிரம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு கடும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். சென்னையில் இருக்கக்கூடிய பகுதிகள், திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இது போன்ற தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், சென்னையில் மழை வந்த மாதிரியே இந்த பகுதிகளுக்கும் மழை வருமான்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம எல்லா மாவட்டங்களையும் இந்த வானிலை அறிக்கையில் நம்ம கேட்கலாம். குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலும் மிதமான மழையும் சில இடங்களில் பலத்த மழையாக வெளுத்து வாங்கும். அப்போ எல்லா கடலோர மாவட்டங்களையும் இப்போ நம்ம சொல்கிறோம், மறக்காம குறித்து கொள்ளுங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்களிலும் கனமழை உறுதியாக இருக்கும். நாலு சென்டிமீட்டர், ஐந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்கே வந்து மிதமான மழையாக இருக்கும். விட்டு விட்டு மழை பெய்யும். கொஞ்ச நேரம் அப்படியே மிதமான மழையாக பதிவாகிட்டு இருக்கும். அப்புறம் மழை ஓய்வு கொடுக்கும். மீண்டும் பரவலாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வந்து விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த கடலோர மாவட்டத்தை தொடர்ந்து அடுத்ததாக டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள். டெல்டா மாவட்டங்களில் நிறைய இடங்கள் நம்ம சொல்லி சொல்லியிருக்கிறோம். அதில் குறிப்பாக மயிலாடுதுறை, சீர்காழி, தரங்கம்பாடி, அதை தொடர்ந்து நாகப்பட்டினம், நாகூர், வேளாங்கண்ணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இங்கேயும் நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அதிகமாக நமக்கு வந்து பதிவாக வாய்ப்பு இருக்கும். விட்டு விட்டு லேசான மழை, மிதமான மழையாக இருக்கும். சில நேரத்தில் நமக்கு வந்து கனமழை கூட எதிர்பார்க்கலாம். மற்ற மாவட்டங்கள் புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர் இது போன்ற மாவட்டங்களில் நமக்கு மிதமான மழை பொழிவுகள், சாரல் மற்றும் மிதமான மழையாக தொடர்ந்து நமக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால் டெல்டா மாவட்டத்தில் நமக்கெல்லாம் மழை வராது அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. டெல்டா பகுதிகள் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்களில் லேசான மழையும், ஒரு சில இடத்தில் மிதமான மழையும், கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழையும் கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களில் பதிவாகும். அப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, தஞ்சை, நாகை, திருவாரூர், த அதே போல மயிலாடுதுறை, திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட பெரும்பாலான டெல்டா பகுதிகளும் வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் இந்த மழை பொழிவானது உறுதியாக எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், சிவகங்கை இது போன்ற பகுதிகள், குறிப்பாக அந்த புதுக்கோட்டையிலிருந்து புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி இந்த நான்கு மாவட்டங்களிலும் பரவலாக லேசான மழை அல்லது ஒரு மிதமான மழை பொழிவு எதிர்பாருங்க. சிவகங்கை பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பெரிதளவு மழை தீவிரம் இருக்காது. விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் இங்கெல்லாம் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஒரு சில நேரங்கள் வேணா நமக்கு சாரல் மற்றும் மிதமான மழை வேணா வரலாமே தவிர ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எங்கேயும் கிடையாது. ஓரளவு கணிசமான கனமழை பதிவாகி மழை ஓய்வு கொடுக்கும். இதற்கான காரணம் நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். வடகிழக்கு பருவமழை முடிவடைந்து காற்றுடைய திசையில மாற்றம் ஏற்பட்டு வருது. இதனால நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து கடலோரத்தில் எதிர்பார்த்து வருகிறோம். வருகிற நாட்களிலும் மழை வாய்ப்புகள் குறித்து நிச்சயமா நம்ம சொல்றோம். ஏற்கனவே அறிவித்த தேதிகளில் தற்பொழுது மழை தொடங்கிவிட்டது. தமிழகத்தில் பெரும்பாலான கடலோர பகுதிகளில் ஏற்கனவே நம்ம எந்த தேதிகளில் மழை தொடங்கும்னு சொல்லியிருந்தோமோ சரியாக நமக்கு அந்த தேதிகளில் தான் இப்போ மழையும் தொடங்கியிருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கும் மழை இருக்கு, நாளைக்கும் மழை இருக்கு. நாளை மறுநாள் திங்கட்கிழமையும் கணிசமாக நமக்கு மழை பெய்யும். செவ்வாய்க்கிழமை முதல், அதாவது ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து படிப்படியாக நமக்கு மழையினுடைய தீவிரம் ஓய்வு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். அப்போ நமக்கு எது வரைக்கும் கனமழை பெய்யும், எப்பொழுதிலிருந்து நமக்கு மழை ஓய்வு கொடுக்கும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் மிக தெளிவாக நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அப்போது சென்னையில் தொடங்கி கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோரங்களிலும் கணிசமாக நமக்கு மிதமான மழை, ஆங்காங்கே கனமழையாக இருந்தாலும் உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அதை பற்றி நம்ம சொல்கிறோம். ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை அனைத்து கடலோரங்களிலும் பரவலான கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும். அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இயல்பு நிலை திரும்பிடும். மறுபடியும் பழையபடி நமக்கு வெயில் வர ஆரம்பிச்சிடும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. கடலோர மாவட்டத்தில் மட்டும்தான் மழை இருக்குமா, உள் மாவட்டத்தில் மழை வராதா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தீங்க. அதை நம்ம நிச்சயமாக நம்ம பார்க்கலாம். உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், ஏன்னா இந்த உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அதிகாலை நேர பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. உள் மாவட்டங்களில் குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். உங்களுக்கே தெரியும், நம்ம சேனலில் நம்ம அடிக்கடி நம்ம சொல்லியிருக்கிறோம், வானிலை அறிவிப்புகளை நம்ம கொடுத்துருக்கிறோம். தருமபுரி மாவட்டங்களாகட்டும் கிருஷ்ணகிரி மாவட்டமாகட்டும் அதிகாலை நேர பனிப்பொழிவு ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு. இனி வரப்போகிற நாட்களில் மழையினுடைய தீவிரம் தமிழகத்தில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு நல்ல ஒரு மழை தீவிரம் வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்த இரண்டு நாட்கள் மழைக்கு பிறகு மீண்டும் பழையபடி நமக்கு வெயில் தொடங்க ஆரம்பிச்சிடும். ஆனால் உள் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், நீங்கள் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லா பகுதிகளுமே பொதுவாக அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு தீவிரமாக இருக்கும். மாலை அல்லது இரவு நேரத்தில் பகுதியாக சில இடத்துல வேணால் சாரல் மழை எதிர்பார்க்கலாம் அடுத்த இரண்டு நாட்களுக்கு. மற்றபடி வலுவான கனமழைங்கிறது உள் மாவட்டத்தில் பெரிதளவில் எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி உள்ளிட்ட இடங்களிலும் பெரிதளவு மழை கிடையாது. ஆனால் பனிப்பொழிவு வந்து அதிகாலை நேரங்களில் சற்று தீவிரமாக இருக்கும். ஆகவே நம்ம இரண்டு நாட்கள் மட்டும் நல்ல ஒரு மழை தீவிரம் கடலோரத்தில் கனமழையாக சில இடத்துல எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் மிதமான மழை வரைக்கும் பதிவாகும் நண்பர்களே. நீங்கள் நண்பர்களே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. பெரும்பாலும் வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா நமக்கு விட்டு விட்டு மழை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்.